Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிரைம் பாயிண்ட் பகுதியில் ஒரு முக்கியமான சென்சிட்டிவ் கேஸ் பத்தி பேச போறோம். அதற்காக மூத்த பத்திரிகையாளர் naachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
armstrong கொலை வழக்கு நேற்று மாலை நடந்தது. இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து ஒரு சென்சிட்டிவ் கேஸாக not only Chennai, தமிழ்நாடையும் தாண்டி இந்திய அளவில் வந்து ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இது எப்படி நடந்தது? ஆறு மணிக்கு ஜொமேட்டோ யூனிஃபார்மில் வந்தாங்க, ஆறு பேர் வந்தாங்கன்றாங்க, எட்டு பேர் வந்தாங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இது ஒரு பார்த்தீங்கன்னா சரித்திரத்துலையும் சரி, இப்போ நடைமுறை வாழ்க்கையிலையும் சரி, ஒரு பெரிய ஜாம்பவான்களால் கொலை வழக்குகளுக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கூடவே இருக்கிற ஒரு சாதாரண கேரக்டராக தான் இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சீவலப்பேரி பாண்டி ஆகட்டும், சந்தன வீரப்பன் ஆகட்டும், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கேரக்டருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காட்டி கொடுத்தது கூட இருந்த ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு கேரக்டர், காமெடி கேரக்டராக கூட இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருமலை அப்படிங்கிற ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அவர் தான் முக்கிய இதில் வந்து மூளை, அதாவது காட்டி கொடுத்தவர் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ armstrong இருக்க வாழ்கிற பகுதியில் வந்து ஒரு சாதாரண, அதாவது ஒரு சந்து மாதிரி தான் வீடு இருக்குது. வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூல் பக்கத்தில் தான் டெய்லி இவர் கொண்டு வந்து ஆட்டோ, தன்னோட ஆட்டோ ஓட்டுறாரோ இல்லையோ, மக்களுக்காக ஓட்டுறாரோ இல்லையோ, ஆம்ஸ்ட்ராங்கை கண்காணிக்கிறது அவரோட முழு பணி. அவர் வந்து என்ன அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் வந்து அந்த ஆட்டோ போட்டுருவார். ஆட்டோ போட்டு இவர் எங்கே எத்தனை மணிக்கு போகிறாரு, எங்கே வராரு, எப்படி வராரு, என்னென்ன டைம் எல்லாம் ஆளுக்கு கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறத நோட்டம் பண்ணுறது இவரோட வேலை. சம்பவம் நடந்த நேற்று வந்து அதே மாதிரி தான் சொல்லிக்கிறார். காலையிலேருந்தே சாயங்காலத்துலேருந்தே ஆளுங்க வந்துட்டு நடமாடிட்டு போயிட்டு இருக்காங்க யூனிஃபார்ம் போட்டு. அப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தன்னோட காரை நிறுத்திட்டு வீடு கட்டுற பகுதி, அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் வித்தியாசம் இருக்குது. கையில் எப்பவுமே ஒரு துப்பாக்கி வச்சுருப்பார் அவர். அவர் மூணு மூன்றரை கிலோ துப்பாக்கி, அது வெயிட்டாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு துப்பாக்கி தற்பாதுகாப்புக்காக, அது வந்து ஏற்கனவே ஒரு லைசன்ஸ் துப்பாக்கி தான், அது எப்பவுமே வச்சுருக்காரு வச்சுக்கிறாரு வச்சுக்கிறாரு அந்த துப்பாக்கி எடுத்துட்டு எப்பவுமே இடுப்பில் சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா இருப்பாங்க.
அவர் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக கோர்ட் ஆர்டர் வாங்கி வச்சிருக்கிறாரு.
ஆனால் அந்த நேற்றுன்னு பார்த்தீங்கன்னா அந்த காரில் வச்சுட்டு வந்துடுறாரு. காரில் வச்சுட்டு வந்து அதை கூட அக்யூரேட்டாக நம்ம ஆட்டோ ஓட்டுநர் திருமலை வந்து சொல்லி ஆளுங்களுக்கு சொல்லிட்டாரு, கையில் துப்பாக்கியும் கூட இல்லைங்கிறத வந்து அக்யூரேட்டாக சொல்லிக்கிறாரு. இதை பயன்படுத்தி தான் அந்த எட்டு பேர் வந்து கொண்ட கும்பல் வந்து அந்த பாலு, ஆட்காட் பொன்னை பாலுங்கிற ஒரு கேரக்டர் அவரோட தலைமையில தான் வந்து சரமாரியாக வீசுகிறாங்க.
பொன்னை பாலு,
அது வந்து சாதாரண ஆயுதங்கள் இல்லை, பெரிய பெரிய ஆயுதங்கள் எல்லாமே ஒரு வீச்சில் வந்து,
அதாவது அவர் இறந்துட்டாரான்னு செக் பண்ணிட்டு தான் கிளம்புறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்குது. இதுதான் வந்து நேற்று நடந்த சம்பவங்கள். இதுக்கு பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சம்பவம் முடிஞ்சு போயிடுது. ரெண்டு பேர் சொல்லி கூப்பிட்றாரு, அண்ணா வாங்கினா வாங்கினான்னு சொல்லிட்டு armstrong அழைக்கிறாரு. அதோட சத்தம் முணங்கிருது, முடிஞ்சிருது. அதுக்குள்ளே இவங்க சம்பவத்தை முடிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க.
அதுக்கப்புறம் நடந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இது வந்து சென்னை கமிஷனருக்கு வந்து இது ஒரு பெரிய சவாலான கேஸு, தலைவலியான கேஸாக இருந்தது. உடனே சந்தீப் ராய் ராத்தோருக்கு அங்கே கண்ட்ரோல் ரூம் அங்கே போனோன்னே அஸ்ரா கார்க்கை கூப்பிட்டு உடனே அஸ்ரா கார்க்கு ஸ்பாட்டுக்கு வராரு அடிஷ்னல் கமிஷனர். வந்துட்டு இவங்களை பிடிக்கணும்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை ஃபர்ஸ்ட் தூக்குறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை தூக்குன உடனே ஒவ்வொருத்தரா சிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரா வந்து மூணு ஹவர்ல எட்டு பேரை தூக்குறாங்க.
மூணு ஹவரில் ம்
மூணு ஹவர்ல தூக்கிட்டு வந்து அண்ணா நகர்ல வச்சு விசாரிக்கிறாங்க. இது வந்து இந்த விசாரிச்சு இவ்வளவு சீக்கிரம் வந்து அவர் வந்து பிரஸ் மீட்டும் வைக்கிறாரு.
ம்
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து எல்லாத்தையும் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அதுக்கப்புறம் வந்து bsp தொண்டர்கள், அவருக்கு வந்து தொண்டர்கள் அப்படின்னு சொல்றதை விட அவரோட நட்பு இருக்குல்ல, பாசத்துக்கு கட்டுப்பட்டாங்க.
ம்
அதாவது அந்த ஒரு டைலாக் இருக்குல்ல, இவங்க வந்து அன்பால சேர்ந்த கூட்டம், ரஜினி டைலாக், அது மாதிரி பெரம்பூர்னாலே இவர் தான்.
ம்
பெரம்பூர் மட்டும் இல்லை, சென்னைனாலே armstrong, ஆம்ஸ்ட்ராங்ல சென்னை, இதுதான் இவரோட கட்டுப்பாட்டுல இருக்க அன்புக்கு அடிப்படை. ஹெல்ப்னு கேட்டா யார் போய் கேட்டாலும் எந்த நேரத்துல ஹெல்ப் பண்ணுவாராம். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த கேஸ்ல வரும்போது போலீஸ் வந்து சொல்றாங்க பிடிச்சிட்டாங்க சொல்றாங்க. இதன் இடையில் இதை பா திருமாவளவன் அவர்கள் செய்தியாளர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, நீங்க பிடிச்சிரு சரண்டரான குற்றவாளிகளை வந்து நீங்க பிடிச்சிட்டதா சொல்லிட்டு மெத்தனமா இருக்காதீங்க. ஒரே ஆன்சர்ல எத்தனை எத்தனை கொஸ்டின் போடுறாரு பாருங்க.
ம்
ஸோ வந்தவங்க உண்மையான குற்றவாளியும் கிடையாது. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டியது போலீசாரோட வேலை.
அதில் ஒரு காரணம் சின்ன பிட்டு இருக்குது, அதை நான் சொல்கிறேன்.
ஆ
இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமாக நடக்கிற சம்பவங்கள். இந்த கொலைக்கு பின்னாடி வந்து இப்போ திருமாவளவன் சொன்னார் இல்லையா, அதுக்கு பின்னாடி வர்ற கேரக்டர்லாம் எட்டு பேர் ஏழு பேர் இருக்கிறீங்களா, அந்த எட்டு பேர் ஏழு பேருங்கிற கேரக்டர் வந்து இருபத்தி நாலு வருஷமாக ஜெயிலுக்கு போயிட்டு உள்ளே இருந்துட்டு வெளியே வந்துட்டு போடுறது, உள்ளே போகிறது, வெளியே வர்றது.
ம் ம்
அப்போ வந்து போலீஸ்க்கு இவங்க பேரெல்லாம் தெரியும், இவங்க எங்கெங்கெல்லாம் நடமாடுறாங்கங்கிறது தெரியும். அதன் மூலமாக இவங்களோட உளவுத்துறை மூலமாக இவருக்கு ஆம்ஸ்டாங்குக்கும் சொல்கிறாங்க, உளவுத்துறை மூலமாக சொல்கிறாங்க, இந்த அந்த ஆளுகள்லாம் இப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நோட் போட்டு உள ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நோட் போட்டு அனுப்புகிறாங்க.
ம் ம்
ஏன்னா அந்த குற்றவாளிகள் எல்லாமே இங்கே தான் நடமாட்டிட்டு இருக்கானுங்க இங்கே சொல்லி சொல்கிறாங்க. ஸோ போலீஸு கரெக்டாக தான் நடந்துட்டு இருந்திருக்காங்க. இவரை கூப்பிட்டு எச்சரிக்கிறாங்க, உங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கரெக்டாக இருந்துக்குங்க போய்க்குங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மூணு டைம், ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, மூணு டைம் மூணு டைம் செஞ்சுக்கிறாங்க.
மூணு டைம் அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும், armstrong எப்பவுமே தனியா இருக்க மாட்டாரு. இருபது இருபத்தஞ்சு பேர், அதாவது குறைஞ்சது ஒரு பத்து பேராவது இருப்பாங்க. ஆனா நேத்து அந்த பத்து பேர் எங்க போனாங்கன்னு தெரியல. ஆனா இவரை வந்து இன்னொன்னு அந்த புது வீடு கட்டிட்டு இருக்கிறாரு, அவரோட வீட்டு வாசல்லையே வச்சு பக்காவை போட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த பத்து பேர் எங்க காணாம போன, ஏன்னா இவரை ஈஸியா வந்து நெருங்கவே முடியாதுங்க, அந்த மாதிரியான ரோலு.
அந்த மாதிரி ஒரு ரோல் தான் அது.
இவரை பத்தி இன்னும் டீட்டெயில்டா நம்ம விசாரிக்கும் போது எப்படி இந்த பகை வந்து ஆரம்பிக்குது அப்படின்னும் போது, arcot suresh இவர் ஒரு ரவுடி. இவர் எப்போனா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல சின்னான்ற ரவுடியை பூந்தமல்லி கோர்ட்ல வாசல்ல வச்சு போடுறாங்க. அப்போ உள்ள போகும்போது அங்க ஒற்றைக்கண் ஜெயபால்னு வந்து ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை ஓடுது, ஈகோ கிளாஸ் தகராறு ஆகுது. அப்போ ஒற்றைக்கண் ஜெயபால் வந்து ரீசெண்டா வந்து ஆற்காடு சுரேஷை போடுறாரு.
ம்
ஸோ இந்த கொலைக்கு வந்து armstrong வந்து உதவுனதா ஒரு தகவல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர் டீமுக்கு போகுது. ஸோ இந்த டீம் தான் பல நாளாக காத்திருந்து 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 இந்த இந்த இன்சிடென்ட்டை நடத்தியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அதுபோக இப்போ போலீஸ் தரப்பு மற்ற நம்ம ரிப்போர்ட்டிங்கு பசங்க ஜேர்னலிஸ்ட்டு இவங்கெல்லாம் ஒரு பார்வையில் பார்க்குறது என்னென்னா, இது வந்து இருபத்தி நாலு வருஷம் நடந்த ஸ்டோரி அப்படிங்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நாயுடு அப்படிங்கிற கேரக்டர், இந்த நாயுடுங்கிற கேரக்டர் வந்து வடசென்னை கலக்கிய ஒரு பிரபலமான ஒரு ஆள்.
எந்த வருடம் அது?
ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தில் பிரபலமான ஆள்.
ம்
எந்த பெரிய பஞ்சாயத்து எந்த வித சேருனாலும் சரி இவரை மீறி போகாது.
இவரை மீறி போகாது.
இப்போது அவங்களோட நட்பு வந்து போகிறாரு armstrong தான் அவங்களோட நட்பில் வராரு. ரெண்டாயிரத்தில் வந்து armstrong தென்னரசு ரெண்டு பேருமே பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவங்க மூணு பேர் கொண்ட டீம் தான் வந்து அப்போது எல்லாமே பேசுகிறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. இருபது அதாவது ரெண்டாயிரத்துலேயே. அப்போது அப்படி போகிற போது பார்த்தீங்கன்னா இவங்க ப பஞ்சாயத்து பண்ணுறது, இது பண்ணுறது, போகிறது வர்றது, பணம் வரவு செலவு, ஆமாம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அதை.
பஞ்சாயத்து மீன்ஸ் கட்ட பஞ்சாயத்து. ம் ம்
அப்படி இருக்கிற போது பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் வச்சு நீங்கள் சொன்னீங்கல்ல, அதே பூந்தமல்லி வச்சு தான் நாயுடுவை போடுறாங்க.
ம்
அந்த நாயுடு இவங்களுக்கு ஹெட்டாக இருந்தார்ல நாயுடு, இது யார் போடுறாங்கன்னா arcot suresh அண்டு அந்த எட்டு பேர் கும்பல் வந்து போடுறாங்க.
ம் ம்
போட்டிருக்கிற போது பார்த்தீங்கன்னா இவர் அவ கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ண உடனே அப்போ வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது. இது என்ன, இது யாருனால எப்படி அப்படிங்கிற போது தெரிஞ்சுட்டு அதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே சுரேஷ் கும்பல் வந்து armstrong கூட இருந்தார்ல தென்னரசுன்னு ஒரு கேரக்டர், அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினஞ்சு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து அதே தென்னரசு வச்சு போடுறாருங்க. இப்போ வந்து இவங்க இவங்க சைடு வீக் ஆகிட்டே வந்துட்டு இருக்குது. யார் armstrong சைடு வந்து வீக் ஆகிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தில் வந்து நாயுடு கொண்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தென்னரசு போடுறாங்க. இப்போ வந்து இப்படி போயிட்டு இருக்கிற போது அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க இவங்களை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க இந்த கோஷ்டி. ஓ அப்படி போகிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்படியே போயிட்டு இருக்கிற போது இந்த கும்பலை வந்து அதுக்கப்புறம் வந்து இன்பிட்வீனில் ஒரு கார்பரேட் கம்பெனி வந்து உள்ளே நுழையிறாங்க. அந்த விஷயத்தில் வந்து இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ரீஜாயிண்ட் ஆகுறாங்க இவங்களுக்கு.
ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆருத்ரா கோல்டு அந்த பிரச்சனை ஏற்கனவே போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த கேஸ் விஷயமா சொல்லும்போது அது ஒரு டீட்டெயில் ஒன்று கொடுத்துட்றேன்.
அந்த அந்த கேஸ் விஷயமா
இந்த ஆருத்ரா கேஸில் அதோட மெயின் அக்யூஸ்ட் ராஜசேகர், அந்த ஓனர், இன்னைக்கு வரைக்கும் அவர் எங்க இருக்காருன்னு தெரியல.
ம்
அவருக்கு வந்து நம்ம armstrong வந்து சப்போர்ட் செய்யறதாகவும் அவரோட அவரோட ப்ரொடெக்ஷன்ல தான் இவர் இருக்கிறதா ஒரு தகவல். இவர்கிட்ட ஏமாந்தவங்க போய் கேட்கும்போது எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இவர் மேனேஜ்மெண்ட் சைடு நின்று இருக்கிறதா பேச்சு.
அதாவது வட சென்னை, அதாவது சாதாரண இது ரஞ்சித் எடுத்த படம். அந்த கேரக்டரில் அந்த படத்தில் வந்து ஒரு செவுத்தை பற்றி ஒரு படத்தை அது மைய கருத்தை வச்சு படம் எடுப்பார். இப்போ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா கோல்டு அப்படிங்கிறத ஒரு மைய கருத்து. அவங்கள வச்சு தான் நிறைய பேர் நிறைய பேர் காவு வாங்கிட்டு இருக்குது.
அது பல பேரை காவு வாங்கிக்கிட்டு இருக்கு.
அதில் வந்து ஒரு இதில் வந்து கடைசியாக வாங்கினது வந்து armstrong இந்த காவு வாங்கினது. இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் சொன்ன மாதிரி வந்து அந்த முதலாளி சைடில் வந்து armstrong அவர் ஏற்கனவே அட்வொகேட் ஆகிறாரு, பல விஷயங்களை அதில் பார்ப்பார். அதே சமயம் வந்து அவரோட உதவி நாடுறாரு அந்த ஓனர் ராஜசேகர் தானே, அவர் வந்து அவர் உதவி நாடுறாரு.
ம், ராஜசேகர் தான்.
அந்த வகையில் வந்து இவங்க அந்த கார்பரேட் கம்பெனிக்கு வந்து சில உதவிகளெல்லாம் செய்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுரேஷ் அப்படி அந்த பாலு பானு அந்த சுரேஷ் பொன்னை பாலு அந்த இவன் என்ன பண்ணுறான், அவன் தான் வந்து அவங்களோட தம்பி ஆற்காடு சுரேஷோட தம்பி.
பொன்னை பாலு.
அப்பா வந்து இவங்களுக்கு அவன் வந்து வாடிக்கையாளர் சைடில் வர்றான். ஸோ வந்து இவனுக்கு அவனுக்கு ஏற்கனவே பகையாக இருக்குது. அதில் வந்து மறுபடியும் பிரச்சனை வருது. பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இப்போ நீங்கள் ஜெயபால் ஒற்றைக்கன் ஜெயபாலுங்கிறீங்களா, அவன் ஃபோன் பண்ணி பேசுகிறான்.
ம் ம்
armstrong இதில் வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறான், டேய் உன்னை மேலெல்லாம் நீ வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தலையிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பேசிகிட்டு இருக்கிற போது அவன் ஒய்ஃபுக்கு காதில் விழுந்துருது.
ம் ஆ
யாரோட ஒய்ஃபுக்கு? அந்த பாலுவோட ஒய்ஃபுக்கு, சுரேஷோட தம்பி பாலு.
ஆ ம்
அப்போ அவன் என்ன பண்ணுறான், பாலு ரொம்ப ஃபீல் பண்ணுறான்.
ம்
அவங்க ஒய்ஃப் வந்து உன் நீ ரவுடி, எனக்கெல்லாம் எனக்கு உத்தரவு உயிர் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, நான் வந்து வீட்டை விட்டு போயிடுறேன், உன்னோட வாழ்க்கையே வேண்டாம், உன் கூட நான் வாழலன்னு சொல்லிட்டு அவன் ஒய்ஃபு போயிடுறான்.
ம்
அப்போ வந்து இந்த பாலு என்ன பண்ணுறா, ஒய்ஃபும் போயிட்டா அண்ணனும் போயிட்டான், இப்போ நான் என்னடா வாழ்க்கை வாழ்றது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற நண்பர்கிட்ட எல்லாம் புலம்பி இருக்கிறான்.
ம் ஒரு மன உளைச்சல்ல இருந்திருக்கேன்.
புலம்புற மன உளைச்சல் இருந்துக்கிறா, புலம்பி இருக்கிறான்.
ம் ம்
இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்னு போகிற போது அந்த ரெண்டாயிரத்தில் நாய் நாயுடு போட்டாங்க இல்லையா, அப்போது தென்னரசு போட்டால் அந்த எல்லாம் அந்த குரூப்பில் எல்லாமே சிறையில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க வெளியே வந்தவங்க.
ம் ம் ம்
அந்த வெளியில் வந்த கோஷ்டி எல்லாமே ஒன்று சேர்றாங்க. மறுபடியும் மறுபடியும் ஒன்று சேர்ந்த போது ஆமாம் ரீயூனியன் ஆகிறா.
ம் ரீயூனியன்.
அதை அக்யூஸ்ட் எல்லாமே ஒன்றுறாங்க. இதை போலீஸும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கு.
ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சரி இவன் நாம் வந்து என் ஒய்ஃபும் போயிடுச்சு, என் அண்ணனும் போயிட்டா, இவன் நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். முடிவெடுக்கிற போது அந்த யூனியன் எல்லாம் ஒன்றா சேர்றானுங்க. இவனுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் சரி நம்ம armstrong போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணுறானுங்க. அதனோட ஃப்ளாஷ்பேக் தான் இப்படி வந்தீங்கன்னா நேற்று நடந்த சம்பவங்கள். அந்த மறுபடியும் சொல்லணும்னா இதுக்கிடையே வந்து அந்த ஆட்டோ ஓட்டுநர் திருமலை அவங்க கூட தான் ஒரு வருஷமாக வந்து தொடர்புல எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவன் தான் வந்து எல்லாத்துக்குமே என்ன நடக்குது என்ன நடக்குது அப்பப்போ ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறது. அவங்க உள்ளே வர வச்சதும் அந்த வீதிக்குள்ளே உள்ளே வர வச்சதும் திருமலை தான். இப்போ திருமலை வந்து தான் இதில் முக்கிய அக்யூஸ்டு. போலீஸ் இப்போ வந்து அவனை தான் ஃபுல்லாக விசாரித்து இது பண்ணால் தான் இதுக்கு பின்னணியில் என்ன நடக்கும் ஏது நடக்க போகுதுங்கிறது வந்து தெரியும். ஏற்கனவே திருமாவளவன் நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு பாயிண்ட்டு, அது வந்து பல கோணங்களை சிந்திக்க தோணுது.
ஆமாம்,
அதனால் வந்து போலீஸ் இதில் பல அதாவது மீண்டும் இது ஒரு கொலை நடக்காத அளவுக்கு.
இது அரசியல் ரீதியான கொலை தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. சிபிஐ விசாரணை தேவைன்னா அந்த bsp தொண்டர்கள் அவரோட வழக்கறிஞர் பிரிவு ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வலியுறுத்துற விஷயமும் அதுதான்.
ஆமாம், நேற்று வந்து அந்த தொண்டர்களை எமோஷனாக பேசுகிறாங்க. அப்போ நம்ம இதை பதிவு பண்ணி ஆகணும் ஏற்கனவே.
ம் ம்
அப்போ வந்து அதாவது இந்திய அளவில் வந்து தேசிய கட்சி bjp, காங்கிரஸ், அதுக்கு அடுத்தது bsp, மூணாவது இருக்குது. ஒரு மாநில தலைவராக இருக்கிறாரு armstrong. ஆனால் அதே மாதிரி தான் முதல் தேசிய தலைவராக இருக்கிறவர் annamalai யும் இருக்கிறாரு. annamalai க்கு மட்டும் இவ்வளோ பாதுகாப்பு, இசட்பிரிவு பாதுகாப்பு அதெல்லாம் போட்டு சொல்லிக்கிறீங்க. அப்போது armstrong கு அந்த பாதுகாப்பு இல்லையா? ஏன் செல்வ பா பிறந்தைக்கு பாதுகாப்பு இல்லையா? ஏன் வந்து இந்த தலித் தலைவர்களை திட்டமிட்டு கொல்றாங்க அப்படிங்கிறத வந்து ஒருத்தர் வந்து எமோஷனலாக பேசுகிறாரு. ஆனால் அதே சமயத்தில் அதே மைக்கு வாங்கி bjp லீடர் ஒருத்தர் பேசினார், இல்லை இல்லை எனக்கு வந்து armstrong சின்ன வயசுலேருந்து எனக்கு ஸ்கூல் ஃப்ரெண்டு, அவன் வந்து அவனை வந்து நான் அப்படி இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், இது வந்து அரசியல் சார்ந்த ஒரு கொலை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் அப்பவே வைக்கிறாரு. ஸோ வந்து இது வந்து ஏதோ ஒரு செயலை காட்டுதுங்கிறது, பின்விளைவுகளை காட்டுங்கிறது வந்து நம்ம பதிவு செய்ய வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது. ப்ளூ பிக்ஸ் சர்வா இதை வந்து நான் பதிவு செய்கிறேன் இந்த இந்த இடத்துல.
ஓகே, இப்போ இந்த விஷயம் பற்றி நம்ம மேலும் விசாரிக்கும் பொழுது இதில் நம்ம அடிக்கடி என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, ஒரு சீனியர் ஆஃபீஸர்கிட்ட பல பேர்கிட்ட பேசும்போது வர்ற ஒரு கருத்து என்னன்னா, எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆஃபீஸர் களத்துக்கு வரணும் அப்படின்றாங்க. ரவுடிகளை ஒடுக்குற அளவுக்கு இப்போ அஸ்ரா கார்க் இருக்காரு, சந்தீப் ராய் ராத்தோர் இருக்காரு. இன்னும் இப்போ ஒன்றும் இல்லை, கடந்த முறை நம்ம விமர்சனமே பண்ணோம் சுதாகர் அவர்கள்.
ஆ ஆமாம், சொன்ன பேசணும்
அவர் வந்து அவர் எப்படிப்பட்ட ரகுடான ஆஃபீஸர்னு தெரியுமா?
நிச்சயமா.
அதாவது ஜெயலலிதா அம்மையார்கள் வந்து சிஎம்மா இருக்காங்க. டி நகர்ல ஒரு பொதுக்கூட்டத்துல ஸ்டாலின் அவர்கள் வந்து அன்னைக்கு சொல்றாரு, அதாவது பேங்க்ல தான் கொண்டு போய் நம்ம பாதுகாப்பா வைப்போம், பேங்க்லயே கொள்ளை அடிக்கிறாங்க.
ம்
அப்படி பேங்க்ல கொள்ளை அடிச்சிட்டாங்க, அப்ப வந்து அடிச்சுட்டு போயிட்டானுங்க.
சரி.
காலையில விடிய காலையில மூணு மணிக்கு பிரேக்கிங் நியூஸ் அஞ்சு பேரை போட்டாச்சு என்கவுண்டர்.
ஆறு சுரேஷ் சுதா அவர் தான் பண்ணுறாரு.
சுதா சுதாகர் வந்து அப்ப அடையார் டிசி, ஆமா அவங்க டீம் தான் போட்டாங்க.
ஓ,
அப்ப போட்டு இன்னொன்று பெரிய விஷயம், இப்போ ஏன் இன்னொரு விஷயம், ஆபீசர்ஸ் எல்லாருமே பயப்படுறது இந்த என்கவுண்டர் rowdy அப்படின்னா பப்ளிக் வந்து சொல்லிடுவாங்க என்கவுண்டர் பண்ணணும், ரவுடியை ஒழிச்சிடணும். ஆனா அந்த ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்டு பிரச்சனை பண்ணா அவங்களோட லைஃப் கடைசி ஃபுல்லா கோர்ட்ல தான் போகும். அப்ப எந்த பப்ளிக்கும் வராது.
அதனால்
ஆனா மொத்த பப்ளிக்கும் போலீஸ் பக்கம் நின்ன ஒரே என்கவுண்டர் அதுதான்.
ஓ,
என்ன இது அந்த சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டு, பப்ளிக் ஆக்டிவிஸ்ட்டு, இந்த என்ஜிஓஸ் எல்லாம் வரும்போது செருப்பு தூக்கி அடிச்சாங்க வேளச்சேரியில்
கிரெடிட் கோஸ்ட்டு சுதாகர்.
சுதாகர். அவர் ஸோ அவர் ஒருத்தர் இருக்கிறாரு. இன்னொரு ஒரு அதிகாரி சரவணன் நினைக்கிறேன், தெரியல. ஒரு வாட்டி இந்த இடத்துல ஒரு ரெண்டு பசங்க வந்து சிக்னல்ல வந்து வண்டியில இடிச்சு நேரா போய் இடிச்சு ஒரு இதுல பட்டு குத்தி இறந்துட்டான். உடனே வந்து ஒரு பெரிய பிரச்சனை, போலீஸ் வந்து மறுநாள் கூப்பிட்டு அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் கழுதுக்கு அடிச்சிட்டாங்க.
ம்
அந்த இடத்துல அடி போட்டு பொழந்து யார் யாரெல்லாம் போலீஸை போட்டு அடிச்சாங்க.
ஓ,
மறுநாள் போலீஸ் அவங்கள கூட்டிட்டு வந்து உரிச்சாங்க, அது வேற விஷயம். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு பல சில அதிகாரிகள்கிட்ட பேசினேன். புளியந்தோப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே புளியந்தோப்புல வரும்பொழுது ஒரு ஒரு ஆபீசர் என்ன பண்ணணும்னா வந்தோடனே அந்த ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் லிஸ்ட் எடுக்கணும். யாரு ஜெயிலில் இருக்கிறா, எவன் ஜெயில இருந்து எப்போ வந்தான், அவனோட ஆக்டிவிட்டிஸ் என்ன இருக்கு, ப்ரிவென்ஷன் அரெஸ்ட்னு ஒன்று பண்ணுவாங்க, முன்கூட்டியே வந்து இது பண்ணுவாங்க. இதுல ஃபாலோ அப்ல இல்லை. இப்போ நீங்க ஒன்று குறிப்பிட்டு சொன்னீங்க, இவருக்கு வந்து உளவுத்துறை நோட் போட்டு கொடுத்தாங்க போலீஸ், உளவுத்துறையெல்லாம் நோட்டு போட்டு கொடுத்தாங்கன்னா இந்த கொலை நடந்தே இருக்காது.
ம்
உளவுத்துறை வந்து எச்சரிக்கை பண்ணியிருப்பாங்க, அது நார்மலா பண்றது. ஆனா இந்த இடத்துல இவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த அது இல்லாம ஒரு பிரபல நிறுவனம் ஜொமேட்டோ, இனிமேல் ஜொமேட்டோ டிஷர்ட் போட்டு எவன் போய் நின்னாலும் சாதாரணமா பார்க்க மாட்டாங்க. முக்கியமா ரவுடிகள் வந்து அவங்களை கூப்பிட்டு அடிக்கிற வாய்ப்பு இருக்கு, சந்தேக கண்ணோட்ட தான் பார்ப்பாங்க.
சந்தேக கண்ணோட்டம், சந்தேக கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க.
ஏன்னா இவங்க பக்காவா ஸ்கெட்ச் போட்டு அந்த பத்து பேர் காணாம போனதுல அந்த உளவு. இப்ப ஐஎஸ் வேலை என்ன தெரியுமா, ஒரு ஸ்டேஷன்ல போய் அங்கேயே உட்கார்ந்து இருக்காங்க, அங்க மனு என்ன வருது, அந்த மனுக்கு போலீஸ் என்ன பண்றாங்க, சிட்டி ஃபுல்லா ஒரு ஐஎஸோட ரிப்போர்ட்ன்றது அவ்வளவு முக்கியமானது. இதுக்கு நான் ஒரு அதிகாரி முன்னாடி நான் உட்கார்ந்துருக்கேன், ஒரு இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் பேர்லாம் வேண்டாம் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு நாம் தமிழர் seeman ஏதோ கட்சிக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்குது அந்த கூட்டத்துல, இது மாதிரி ஒன்று வந்திருக்கு, நியூஸ் என்னன்னு கேளுங்கன்னா அவங்க ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க. நானும் அங்கே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் உக்காந்துருந்தேன், தோ கண்டுபிடிக்கிற மேடம் எங்கன்னு தெரியல மேடம் தான் அங்கே ரிப்போர்ட் வருது. ஸோ எந்த லட்சணத்தில் இருக்காங்க பாருங்க.
அதாவது போலீஸ் வந்து சில அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா அது பகுதியில் வந்து முக்கியமான ஆஃபீஸர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர் கரெக்டான ஆஃபீஸர் போடணும்.
ஆ
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல புளியந்தோப்பு, அந்த வியாசர்பாடி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஏரியா, எப்போ வேணால் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் அதே மாதிரி இன்னொன்று சொல்லி, நான் தமிழ் சினிமாவில் காட்டுற மாதிரி அப்படியே பயங்கரமான ஏரியாலாம் இல்லை, எல்லாம் எல்லாம் படிச்சு எல்லாம் டெவலப் ஆயிட்டாங்க. அதையும் முக்கியமாக சொல்லி வடசென்னையை பற்றி பேசும்போது நிறைய வந்து திரையில காட்டும் பொழுது ஒரு கெட்டவர்கள் மாதிரி, அதாவது மொத்த ரவுடிகளும் அங்கேருந்து தான் கிளம்புற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, அங்கேருந்து படிச்சு வந்தவங்களும் இருக்காங்க.
அதை பார்க்கறதுக்கு தான் மக்கள் வந்து கொஞ்சம் கொடூரமாக ஏதோ ரஃப்பாக இருக்கிற மாதிரி இது பண்ணுவாங்க, பேசுகிறத அப்படிப்பாங்க. ஆனால் வந்து பழகிற விஷயங்களை வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவங்க தான் வடசென்னை. ஏன்னா நாங்களும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷமாக பழகிட்டு இருக்கிறோம், அந்த வகையில் எல்லாம் தெரியும்.
ம்
ஸோ வந்து போலீஸ் வந்து எத்தனை தான் ரிஸ்க் எடுத்து பண்ணாலும் பொதுமக்களும் அதுக்கு ஒத்துழைப்பு தரணும், அதுக்கு உண்டான வேலைகளை செய்யணும். அப்படி நடந்தால் தான் வந்து கரெக்டாக அதை சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க முடியுங்கிறது தான் நம்மளோட ஒரு கருத்தாக இருக்குது.
இன்னொரு விஷயம், நம்ம இவரை பற்றி, நம்ம armstrong அவர்களை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர் மேலேயும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதே மாதிரி இவரோட இவர் bsp யில் இருக்கும் பொழுது பல முக்கியமான விஐபிகளும் கட்சியில் இணைந்தாங்க. முக்கியமாக சிவகாமி ஐஏஎஸ் ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
ரிசைன் பண்ணிட்டு இங்கே தான் சேர்ந்தாங்க. ஆனால் எல்லாருமே இந்த கட்சியை விட்டு ஓடி போயிட்டாங்க.
ஏன்?
அது ஏன் ஓடி போயிட்டாங்க, அங்கே இன்டர்னல் பாலிடிக்ஸா என்னன்னு தெரியாது. பல காவல் சில காவல்துறை அதிகாரிகளும் அந்த கட்சியில சேர்ந்தாங்க.
ம்
ஆனா இங்க மோனோபோலியா சிங்கிள் சிங்கிள் சிங்கமா இருக்கிறது நம்ம armstrong தான். அதுக்கப்புறம் அவர் வந்து சில பேர் சொல்றாங்க நில பிரச்சனை வந்ததுன்னா அவர்கிட்ட கொண்டு போய் கேட்பாங்க. பாஸ், அதுக்கு பேர் தான் கட்ட பஞ்சாயத்து. நில பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே அதுக்கு போலீஸ் இருக்காங்க, இல்ல கோர்ட்ல போகணும்.
ம்
இதுல எனக்கு பிரச்சனை சொல்லும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் அவர் ஈடுபட்டதா ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் ஒரு தகவல் இருக்கு. இன்னொன்னு முக்கியமா எக்மோர் கோர்ட்ல வந்து ஒரு எலெக்ஷன் டைம்ல ரஜினின்றவர் கொலை செய்யப்பட்டார்.
ஆமாம்.
ஸோ அந்த வழக்குலயும் இவர் இருக்கிறதா ஒரு தகவல்.
ஓஹோ.
இவருக்கு. அதாவது இவர் டைரக்டா கிடையாது, இவரோட சப்போர்ட் இருந்தாலே போதும், நம்ம என்ன வேணா செய்யலான்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு.
அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம இத்தனை விஷயங்கள் பேசணும்ல, அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொலை வழக்கில் மற்ற விஷயம் சரி, அதை தொடர்ந்தும் சரி, எங்கே எஃப்ஐஆருக்கும் இவர் பேர் இல்லை, இதனை வரைக்கும் இருந்ததே இல்லை.
ஆமா,
ஆனால் வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் போயிட்டே இருந்திருக்குது. இவரை சுற்றிவே பிரச்சனை போயிட்டு இருந்திருக்குங்கிறத இந்த ஸ்டோரியோட ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்குது.
இன்னொன்று, மக்களுக்கு படிப்பு சம்பந்தமா கேட்ட உடனே உடனே காசு கொடுப்பாராம்.
ம்.
நிறைய பேரை படிக்க வச்சுட்டு இருக்கிறாரு.
அது குறிப்பாக வந்து மக்
அதுவும் தலித் மக்களோட போராளியின் தலைவரா வந்து அவர் போற்றப்படுகிறாரு,
ஆமாம், நூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை படிக்க வச்சுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு தகவல் வருது.
படிக்க வச்சிருக்கிறாரு. பல்வேறு அவர் அவரோட தொடர்பை வந்து நான் என்டிடிவியில் ஒர்க் பண்ணும்போது ஒரு எலெக்ஷன் டைம்ல அவர் பேட்டி எடுத்தேன். ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன்னு, ரொம்ப நிதானமா நிறுத்தி பேசுவார். ஆனா அதே நேரத்துல இவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலு ஆறா நினைக்கிறேன் கவுன்சிலரா இருந்தாரு.
ஆமாம் ஆமாம், ஜெயிச்சார்.
அப்போ வந்து எல்லாரும் கலைச்சிட்டு ரிசைன் பண்ணிட்டு நிக்கணும் போது இவர் ரிசைன் பண்ணவே இல்லைங்க.
ம்
அதே மாதிரி தொடர்ச்சியா இவர் தான் இருக்காரு.
ம்
ஸோ இவர் வந்து பாசத்துக்கு கட்டுப்பட்டவர். ஆனா எல்லாருக்கும் இருக்கிற ஒரே சந்தேகம் என்னன்னா, அன்று நேற்று இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த பத்து பேருக்கு எங்க போனாங்க?
அந்த பெரம்பூரில் வந்து கவுன்சிலராக இருக்கிற போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுயாட்சியா நின்று ஜெயிச்சார் ஒன்று. ரெண்டாவது எம்எல்ஏ நிற்கிற போது வந்து இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து நின்னார் இவர். அப்போ வந்து யாருமே எதிர்பார்க்கல யாருமே எதிர்பார்க்கல.
ஓ ஆமா, ம்,
கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்கினார் பெரம்பூர் தொகுதியில் வந்து, சாரி கொளத்தூர் தொகுதியில் கொளத்தூர் தொகுதியில் பத்தாயிரம் ஓட்டு வாங்கி எல்லாத்தையும் பிரமிக்க வச்சார் armstrong.
கொளத்தூர் கொளத்தூர் அது சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம் ஆமாம், அது ஒரு நோட்டபிள் ஆச்சு.
ம்,
அப்போ தமிழ்நாடு முழுவதும் ஒரு நோட்டபிள் ஆச்சு, யார் armstrong அப்படிங்கிற போது அப்போ தான் முதல் முதல் கேள்வி வந்துச்சு. அதே சமயத்தில் சமூகத்தில் சில நல்ல விஷயங்களும் பண்ணிக்கிறாரு, படிக்க வச்சுருக்காரு பசங்களெல்லாம், ஒரு சில ஸ்போர்ட்ஸுகளுக்கெல்லாம் நல்லா அந்த சைடெல்லாம் உதவி செஞ்சுக்கிறாரு. இருந்தாலும் வந்து இன்று அவர் நம்மிடம் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு யதார்த்தமான உண்மையாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இந்த மாதிரி ச அரசியல் பேரிழப்பு
கட்சிக்கு அந்த கட்சிக்கும் பேரிழப்பு, அவரை நம்பி இருக்கிறவங்களுக்கும் ஒரு பேரிழப்பு தான் அது.
பேரிழப்பு தான். அதனால் வந்து ப்ளூ சார்பா
உதவின்னு போய் எப்போ கேட்டாலும் நைட்டு எத்தனை மணிக்கெல்லாம் சிங்கிள் ரிங்ல எடுப்பாராங்க.
ம் அதான் அந்த அஃபெக்ஷன் இருந்துருக்குது. நாற்பத்து அதாவது நாற்பத்தேழு வயசு
அது நீங்க சொன்ன மாதிரி பழைய கேஸ் எதுவுமே இப்ப கரண்ட்ல இல்ல.
இல்லை, அவருக்கு நீட்டாக தான் இருந்துட்டாரு, எந்த கேஸும் இல்லை, தொடச்சி வச்சுட்டு மற்றதெல்லாம் விஷயம் தான் போயிட்டு இருந்துக்காரு.
கூட்டணிக்கும் போக மாட்டார், எந்த கூட்டணியும் சேரவும் மாட்டார். அவரு சோலோ தனி ட்ராக்ல தான் போவாரு.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் போயிட்டு இருக்காரு.
ஆனா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து இந்த அரசியல் கொலைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது வந்து என்ன சொல்றதுன்னா, எல்லாருமே அவர் மேல ஒரு அதிக பாசம் வச்சிருக்காங்க.
இப்போ ராகுல், காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உட்பட எல்லாருமே இந்திய லெவலில் வந்து பா தெரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயம் முதல்வர் சொல்லிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, annamalai சொல்லிக்கிறாரு, திருமாவளவன் சொல்லிக்கிறாரு, இப்போ கிருஷ்ணசாமி சொல்லிக்கிறாரு. இப்படி பல தலைவர்கள் வந்து அப்படி சொல்லிக்கிறது வந்து தன்னுடைய இரங்கல் செய்தி தெரிவிச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம ப்ளூபிக்ஸ் சார்பாகவும் நம்மளோட இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு கடைசியா விஷயம், இப்ப நீங்க சொன்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆஃபீஸர் களத்துல இருக்கணும். அவங்களோட ரகுடான வேலை இப்ப தேவைப்படுகிறது. இந்த கொலை வழக்கு வந்து உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படணும். இதற்கு பின் பின்னால யார் யார் இருக்காங்க. இன்னொன்னு, இந்த ஆருத்ரா கேஸ் நீங்க சொன்ன மாதிரி பல பேரை காவு வாங்கியிருக்கு.
உண்மை பின்னணி என்னன்றதை காவல்துறை நமக்கு கொண்டு வரும். அப்படி கொண்டு வரும்போது நாங்கள் தகவலை உங்கள்கிட்ட ப பரிமாறுறோம். உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.